இப்போ நீ இங்க பாடுற இல்ல உன்னை இங்கே கொண்டு புதைச்சிருவேன்.
மனசு சரியில்லை, பாட முடியாது.
இந்த பெக்க போட்டுட்டு சந்தோஷமா பாடு.
நான் குடிக்க வரல.
பின்ன பாருக்குள்ள என்ன புடுங்கவா வந்த?
உனக்கு வேலை கொடுக்கற முதலாளி சொல்றாரு, அவரே முறைக்கிறியா நீ? உனக்கெல்லாம் எதுக்குடா மனசு? ஆடுனா ஆடணும், பாடுனா பாடணும், குடினா குடிக்கணும்டா. குடிடா.
பாடவா? என்னன்னே பாக்குற? அவன் அடிச்சும் பாடலனா அவன் கிடக்குறானே, அடுத்த பொண்டாட்டியே களவாடுறவன். நீ ராமே, நீ கேட்காமையே நான் பாடுவேனே. பாடவா?
பாடு.
ஐயோ அம்மா!
நான் சொன்னா பாட மாட்டேன், நான் கொடுத்தா குடிக்க மாட்டேன். கண்ட கண்ட சும்மா பையோட சேர்ந்து குடிப்ப, கூத்தடிப்ப, குமாலம் போடுவேன். அத பார்த்துட்டு சும்மா போறது சும்மா பையலா?
துறடா வாய.
குடிடா.
ஊத்துன.
ஒரு புள்ள ராவா குடிச்சிட்டு குண்டி விட்டு சாவுடா.
நல்லா ஊத்துன.
இவங்கெல்லாம் உன் பணத்துக்கு டான்ஸ் ஆடுவாங்க.
ஊத்துன. நல்லா சொல்றா. குடி.
காப்பாத்து.
அடிச்சு கொல்லுடா அவனை.
ஐயோ, என் மரத்தை நாத்து கொடுத்தாங்க. என் பொருளெல்லாம் வீணாக்குறாங்க. டேய், அடிச்சிடாதீங்கடா.
நிறுத்துங்கடா. அடிச்சு கொல்லுங்கடா. நான் சொத்தாடி அடிச்சிட்டு இருக்கீங்க. போடா போடா. இன்னைக்கு நீ நானும் பார்க்காம போறது இல்லடா. வா.
டேய்.
ஏய், நிறுத்துங்கப்பா. ஊர் பஞ்சாயத்துல நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு கூட கட்டுப்பாடு போட்டிருக்கு. அதே மாதிரி அடிச்சுக்கிறீங்க.
ஏய், இப்பயே பஞ்சாயத்தை கூட்டி உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம்.
இதுக்கப்புறமா அடிச்சுக்கிட்டீங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள கால் வைக்க முடியாது. ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிருங்க.
விடுங்கடா.